ஒரு வழியாக வந்து அந்த ஸ்பாட்டில் ரீச் ஆகிட்டோம். அந்த ஸ்பாட் என்னன்னு இப்போ காட்டவா? வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Hangover Stories. போன வீடியோவில் வந்து நான் சொல்லியிருந்தேன் எங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, நான் சொல்லலை, அடுத்த வீடியோவில் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன்னு. திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கிற அப்படிங்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம்.
puliyancholai இங்க இருக்கிற ஃபாரஸ்ட், வாட்டர் ஃபால்ஸ்,
ஆமாம், கிட்டத்தட்ட வந்து இது ஒரு ஊட்டி கொடைக்கானல் மாதிரி தான் இருக்கு.
கிளைமேட்டும் சூப்பர். இந்த மலைக்கு பக்கத்துல உள்ள இடம் வந்து கூலிங்காவே இருக்கு.
சூப்பராக இருக்கு. ம் என்டர் ஆகிறப்பே பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் வந்து கேமரா எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே மெயினாக வந்து ஃபால்ஸ் இருக்குது, அதை கண்டிப்பாக பார்க்கணும்.
ஃபால்ஸும் இங்க வியூ பாயிண்ட்டும் இருக்குன்னு சொன்னாங்க.
ஆமாம், ஸோ பார்க்கலாம் மக்களே. Welcome to part two video. மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானி கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணு.
வாங்க அப்படியே விளாக கண்டினியூ பண்ணலாம். கிளைமேட் செம சில்லுன்னு இருக்குது மக்களே. அப்படியே வந்து பாதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி தான் இருக்குது, கல்லு முள்ளாக தான் இருக்குது. இப்படி போகணும் அப்படி போகணும்லாம் ஏரோலாம் இல்லை, அங்கே நம்மளாக தான் போகிற மாதிரி இருக்குது மக்களே. இங்கே ஃபோன்லாம் நெட்ஒர்க்கே சுத்தமாக இல்லை. ஸோ தெரியுதா மக்களே அந்த அருவி? வாங்க நம்ம கிட்ட போய் பார்க்கலாம் மக்களே. ஒரு வழியாக அருவிக்கு வந்துட்டோம். செமையான வியூ பாயிண்ட்டு மக்களே.
ஏங்க puliyancholaiக்கு வாங்க.
ஆமா, இது Koomapatti இல்ல puliyancholai.
பரவாயில்ல, நான் எதிர்பார்த்தத விட நல்லாவே இருக்கு. ஆனா மழை பெஞ்சதுனால தண்ணி ஓவரா ஓடிட்டு இருக்கு.
ஆமா, இல்ல அங்க என்ட்ராகிறப்பே சொன்னாங்க தண்ணி பயங்கரமா வரும், அதனால இறங்காதீங்க, ரொம்ப ஃபோர்ஸா வந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க. சவுண்டு கேக்குதா? ஸோ அடுத்து நம்ம இன்னும் இன்னும் கொஞ்சம் க்ளோஸா போய் பார்ப்போம் மக்களே. இங்க தண்ணி வர்றதுதான் தெரியுது, பட் அந்த அருவி ஃபால்ஸ் வர்றது தெரியல. கிட்ட போய் பார்ப்போம் மக்களே. அருவி தெரியுதா? சரியான மழை பெஞ்சதுனால வெள்ளம் மாதிரி வந்துகிட்டு இருக்கு. இந்த இந்த பக்கம் தான் வந்து அந்த லாஸ்ட்ல தெரியுது இல்லை, அங்கதான் வந்து போகணும்னு சொல்றாங்க. ஆனா வந்து கிராஸ் பண்ணி தான் அந்த பக்கம் போகணுமா, பட் போக முடியல.
தண்ணி ஓவரா வர்றதுனால கிராஸ் பண்றது கொஞ்சம் ரிஸ்க்.
ம் கிராஸ் பண்ணிடலாம், ஆனா பட் ஆனா வந்து திரும்ப வர்றப்ப தண்ணி அதிகமாயிருச்சுன்னா என்ன பண்றது என்னன்னு தெரில.
ஆனா பண்ணலாம் பண்ணலாம் நிறைய பேர் உட்காந்துருக்காங்க.
ஏன்னா அங்கே வர்றப்பே வந்து சொன்னாங்க, தண்ணி மழை அதிகமாக பெஞ்சு தண்ணி அதிகமாக இருக்கு, யாரும் இறங்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் தண்ணி பாருங்க எவ்வளோ வேகமாக வந்துட்டு இருக்குன்னு.
இல்ல ஆக்சுவலா அப்படியே நேரா போனா அருவி
ஆமா
சூப்பரா இருக்கு. இந்த இடம் நல்லா இருக்குன்னா சொல்லுங்க.
இதே மாதிரி இடத்துல நிறையா
ஆமாம் மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்தோட சென்டர் பாயிண்டாவது நாங்கள் உட்காந்துட்டோம். இந்த பக்கம் நாலஞ்சு பசங்களும் போயிட்டு இருக்காங்க பாருங்க. ஆக்சுவலாக வந்து இதுதான் பாதை, இந்த தெரியுதா நான் கையை காட்டுறேன் பாருங்க. ஏன் தண்ணி அதிகமாக போனதுனால யாராலையும் இப்போ இந்த பக்கம் வர முடியல. ஆக்சுவலாக அந்த பக்கம் போனாதான் அந்த அருவியை வந்து பார்க்குற மாதிரி காமிச்சிருக்காங்க. நாங்களும் இந்த பக்கம் போகிறதுக்கு தான் ட்ரை பண்ணி பார்க்குறோம். ஆனால் பாருங்க, இந்த இதில் இறங்குறது கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்குது, எங்களுக்கே பயமாக இருக்குது. மக்களே, இது வந்து ஒன்லி ஒன்லி அருவி மட்டும்தான், குளிக்கிறதுக்கு மட்டும்தான் இது. ஸோ நாங்கள் வந்து குளிக்கிறதுக்கெல்லாம் ப்ரிப்பேராக வரல, ட்ரெஸ் எல்லாம் எதுவும் எடுத்துகிட்டு வரல. அதனால வந்து வீவிங் பாயிண்ட்டுங்கிறது வந்து அந்த பக்கம் இருக்கு. ஸோ அதனால வந்து அந்த பக்கம் போகலாம்.
தண்ணி இல்லை அப்படின்னா கிராஸ் பண்ணி ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ம்
வந்து உண்மையிலே ஓவரா போய்
அங்கே பின்னாடி தெரியுது பாருங்க மக்களே, அந்த வியூக்காக தான் மக்களே நாங்கள் வந்தோம், மேலே ஏறணும் அப்படின்னு சொல்லி. பட் அது மாதிரி ஏற முடியல. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காடு தான். என்ட்ரி டிக்கெட் பத்து ரூபா, அதை கொடுத்துட்டு தான் நம்ம வர மாதிரி இருக்குது. பைக் பார்க்கிங் பத்து ரூபா. பட் வர வழியிலலாம் சூப்பராக இருக்குது வியூவிங் பாயிண்ட்டு, செம்மையாக இருந்துச்சு. அதெல்லாம் நாங்கள் வீடியோ கவரேஜ் எடுத்திருக்கோம், அந்த வீடியோலாம் நான் உங்களுக்கு போடுறேன். இல்லை, நாங்கள் பார்த்த வரைக்கும் இந்த புளியஞ்சோலையில் வந்து வியூவிங் பாயிண்ட்னு ஒன்று இருக்குது. கிட்டத்தட்ட பார்க்க வந்து கொடைக்கானல் மாதிரி தான் இருக்குது. வந்ததில் அதான் எங்களுக்கு தோணுது. ஸோ வந்து அது மாதிரி இந்த அருவியும் சொன்னாங்க, அருவியை பார்த்துட்டோம். அருவி வந்து இருக்குது, குளிக்கலாம், தாராளமாக வந்து குளிக்கலாம், நல்லாவே இருக்குது. ஆக்சுவலாக இதுக்கு வந்து அந்த பக்கம் தான் வந்து அந்த வீவிங் பாயிண்ட் காட்டுறாங்க. ஆனால் பட் எல்லாருமே வந்து இங்கே தான் இருக்காங்க. இந்த அருவியில் குளிச்சுட்டு இந்த அருவியை தான் எல்லாரும் பார்க்குறாங்க. அதை தாண்டி யாரும் அந்த வீவிங் பாயிண்ட்டுக்கு போக மாட்டுறாங்க. ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கே வந்துட்டோம். ஸோ இங்கே தான் வந்து பைக் பார்க்கிங் கடை எல்லாமே இங்கே தான் இருக்குது. பஸ் வந்து இங்கே தான் திரும்பும் போல். இல்லை ஒன்றும் இல்லை, இதுக்கு பின்னாடி போகிற வழியில் போனீங்கன்னா ஒரு அருவி மேலேருந்து வருது, அது ஆறு மாதிரி ஓடுது, அவ்வளோதான். இங்கே வந்து அது மட்டும் தான் அலோவ் பண்ணுறாங்க, வேறு எதுக்குமே அலோவ் பண்ணல. இந்த அருவியை பார்க்க தான் எல்லாருமே வராங்க, இதுல இருந்து குளிக்கிறாங்க, அவ்வளோதான். ஃபோட்டோ ட்ரிப்பை என்ஜாய் பண்ணோம். பட் இங்கே நல்லா தான் இருக்குது. ஆனால் இங்கே எதுவும்
எதிர்பார்த்தது இல்லை, அவ்வளோதான்.
மக்களே, ஆல்மோஸ்ட் நம்ம ரைடை ஸ்டார்ட் பண்ணி மணி ரெண்டு ஆயிட்டு. நம்ம வந்து puliyancholai ட்ரிப்பை வந்து முடிச்சுட்டு நம்ம வந்து அங்கேருந்து கிளம்புனோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருவி ஃபால்ஸ் மட்டும்தான் இருந்தது. அதுவும் போய் உள்ளுக்குள்ளே பார்க்க முடியல, அதனால் வந்து கீழே தான் பார்த்தோம். பார்ட் த்ரீல வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் எதிர்பார்க்குறதோட பயங்கரமாக பங்கமாக ஒரு இடத்த காட்டுறோம். ஸோ அதுக்காக தான் போயிட்டு இருக்கோம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. ரெஃப்ரெஷ் ஆயிக்கோன்னு சொல்லிட்டு மைசூர் ஃபில்டர் காஃபிக்கு தான் வந்திருக்கோம், காஃபி ஷாப்புக்கு தான்.
அதுவும் இல்லாம
ஸோ காஃபி குடிச்சிட்டு
அதுவும் இல்லாம எங்களுக்கும் கொஞ்சம் ரெஸ்ட்டு, வண்டிக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் விட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்புவோம்னா வண்டியை நிப்பாட்டிட்டு.
ஆமாம் ஆமாம் ஸோ லஞ்செல்லாம் இப்போ ஆகாது போல், அதனால் சரி ஒரு காஃபி குடிப்போம் அப்படின்ட்டு காஃபி குடிச்சிட்டு இந்த ட்ரிப்பை கண்டினியூ பண்ணுறோம். பார்ட் த்ரீல பார்ப்போம். ஓகேவா? பாய்.